புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் தினேஷ்வர். தென்கைலாய பக்தி பேரவை இயக்கத்தோட மதுரை தன்னார்வ தொண்டராக இருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் கோவை ஈஷா யோக மையத்தில் மகாசிவராத்திரி நிகழ்ச்சி ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படுறது வழக்கமாக இருக்குது. இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களையும் வரவேற்கிற விதமாகவும், அங்கே போய் ஆதியோகி தரிசனம் பார்க்க முடியாமல் இருக்கிற மக்களுக்கும் உதவுற விதமாகவும் ஒவ்வொரு வருடமும் ஆதியோகி திருவீதி உலா இது ஒவ்வொரு வருடமும் நடக்குது. அந்த வகையில் இந்த வருஷம் ஜனவரி 5ஆம் தேதி பேரூர் ஆதீனம் அவர்களால் 4 ஆதியோகி ரதம் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. அதில் ஒரு ஆதியோகி ரதம் இப்போ மதுரைக்கு 21ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு வீதியிலையும் உலா வந்துட்டு இருக்கு. 26ஆம் தேதி வரைக்கும் உங்கள் திருவீதி உலா மதுரையில் நடக்கும். இது தெப்பக்குளம், ஆரப்பாளையம், திருமங்கலம், அலங்காநல்லூர், மாட்டுத்தாவணி, பிபிகுளம் இப்படி மதுரையில் இருக்க முக்கியமான வீதிகள் எல்லாம் வலம் வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வருது. இந்த திருவீதி உலா இதுக்கப்புறம் மதுரைக்கு அடுத்து ராஜபாளையம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கும் போக போகுது. முக்கியமாக இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு மூலமாக நிறைய மக்களை ஆதியோகி அருளுக்கு பாத்திரமாக்குவதற்கு ஒரு உதவியாக இந்த ரத யாத்திரை நிகழுது. இந்த ஒரு நிகழ்ச்சி மார்ச் 8ஆம் தேதி இந்த வருஷம் நடக்குது. கோவை மட்டும் இல்லாமல் மதுரையிலையும் உள்ளூர் மையத்தில் லக்ஷ்மி சுந்தரம் ஹால் தமுக்கத்தில் அங்கேருந்து நேரலை மூலமாக இங்கே நடக்குது. ஸோ இதற்கு பொதுமக்கள் தாராளமாக வந்து பங்கெடுத்துக்கலாம். அனுமதி இலவசம். இரவு முழுவதும் அன்னதானம் இருக்கும். சக்தி வாய்ந்த தியானங்கள் இது எல்லாமே நடக்கும். இந்த ஒரு தருணத்தை பயன்படுத்தி ஊடக நண்பர்கள் அனைவரையும் உங்கள் குடும்பத்தோட இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்குமாறு அன்போட கேட்டு விரும்பிக் கொள்கிறோம்.
இங்கே வந்து மதுரையில் வாலண்டியராக இருக்கேன். இந்த மாதிரி நடக்கிற நிகழ்ச்சிகள் வந்து எல்லாருக்கும் போய் சேருங்கிற ஆர்வத்தை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து ஆக்சுவலாக எக்ஸர்வீஸ்மேன், ஆர்மியில் ஒர்க் பண்ணேன். ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இப்போ வந்து ரிட்டையர் ஆனதுனால என்னுடைய அதாவது இந்த லைஃப்பை வந்து இப்போ பேலன்ஸ் லைஃப்பை வந்து முழுமையாக வந்து இந்த மாதிரி ஒர்க்குக்கு நான் அர்ப்பணிச்சிருக்கேன்.
நமஸ்காரம். என்னோட பெயர் சேகர். நான் கனரா வங்கியில் வந்து அதிகாரியாக இருந்தேன். இப்போ நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த மதுரை ஈசா யோகாவில் வந்து தொடர்ச்சியாக வாலண்டியரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சிவன் ராத்திரிக்காக இப்போ நாங்கள் முழுமையாக அர்ப்பணிப்பு பண்ணி வாலண்டியரிங் பண்ணிட்டு இருக்கோம். நமஸ்காரம்.
கருணாவதாரம்.